ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மதத்தை காத்த மாதர்கள் மங்கையர்கள். அந்த ஹெட்டிங்கில் மங்கையர்கரசியாரும் திருஞானசம்பந்தரும் 7வது பகுதி, பேஜ் நம்பர் 725லேருந்து 740 வரலும் எடுத்துட்டுருக்கேன். பாண்டிய நாட்டில் பார்த்தேன்னா சமணர்களுடைய ஜைனர்களுடைய செல்வாக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே வந்தது. இப்போ நம்ம பார்த்தோம், புத்த மதம் ஏன் வந்து தன்னுடைய காலை ஊன முடியலை, ஜெயின மதம் ஏன் காலை ஊன முடியலை, பரவித்து எல்லா இடத்துலையும் பரவித்து, ஆனால் நிலையான காலை ஊன முடியலை. இந்த ஜெயின மதம், இந்த ஜைனிசம் அப்படிங்கிறது வந்து சமணருடைய செல்வாக்குங்கிறது பாண்டிய நாட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக வேரோட ஆரம்பிச்சுடுது. இதில் என்ன பியூட்டின்னா, அந்த பாண்டிய நாட்டை ஆண்டு வந்த ராஜா மாறவர்மனும் இந்த சமண மதத்துக்கு மாறிடும். ஸோ சமண மதத்துக்கு அந்த ராஜாவே மாறினதுனால அவன் என்ன பண்ணிடுறான், மக்களுக்கு எல்லாம் ஆர்டர் போட்டுடுறான், நீங்கள் யாரும் சிவன் கோவில்களுக்கு போகக்கூடாது, விபூதி இட்டுக்கக்கூடாது அப்படின்னு ஆர்டர் பண்ணிடுறான். இப்போ கூட ரீசண்டாக ஏதோ சின்னங்கள்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் பண்ணின்னு வரக்கூடாதுன்றதெல்லாம் வந்திருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறா. என்னவா இருந்தாலும் நம்மளுடைய சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. நம்ம இப்போ தான் கண்ணதாசனோட பார்த்தோம், அந்த நம்பிக்கை இருக்கிறவர்களையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ என்ன ஆறுது, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மக்கள்லாம் இந்த மாதிரி ராஜா ஆர்டர், யதா ராஜா ததா பிரஜா, ராஜா என்ன சொல்கிறாரோ அது கேட்டுதான் ஆகணும், இல்லாட்டி ராஜ்யத்தை விட்டு எக்ஸைல் ஆகிடுவா, அவளை நாட்டை விட்டு வெளியில் தள்ளிடுவா. அதனால எல்லாரும் மக்கள்லாம் பயந்துண்டு சிவன் கோவிலுக்கு போகாமல் இருக்கா, சொக்கநாதரையும் மீனாட்சியும் அப்படியே கேட்பாரற்று இருக்கா, எல்லாம் சமண மதத்தை ஜைனிசமாக கொண்டாட ஆரம்பிச்சுடுறான். சரி, இப்போ ஒரு ராஜா ஆர்டர் போட்டா அப்படின்னா மக்கள் கண்டிப்பாக கேட்டாகணும், மினிஸ்டர்ஸ் கேட்டாகணும், மனைவி மக்கள் எல்லாருமே கேட்டாகணும். ஆனால் இவருடைய ஒரு ஆத்மார்த்தமான ஒரு ஒரு ரொம்ப க்ளோஸ் ஒரு மினிஸ்டர் குலச்சிறை அப்படிங்கிறவர், அவர் வந்து நம்மளோட இந்து மதத்து மேலே ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை உள்ளவர். அதே மாதிரி இந்த ராஜா மாறவர்மனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மங்கையர்க்கரசி அம்மாவும் ரொம்ப இந்து மதத்து மேலே சிவன் மேலே அவ்வளவு பக்தி உள்ளவங்க. ஐயோ ராஜா இந்த மாதிரி சொல்லிட்டாலே, நம்மளுடைய பத்தி இந்த மாதிரி சொல்லிட்டாலேன்னு இவா ரெண்டு பேர் என்ன பண்ணுறா, ஒபே பண்ணாமல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டுன்னு வெளியில வந்து ஒன்றும் பண்ணாமல் இருக்கா. ஆனால் உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளேயும் ஆகட்டும் ஒரு தனி ரூம் மாதிரி தெரியாதபடி சிவ ஆராதனை பண்ணிட்டு தான் இருக்கா ரெண்டு பேரும். இந்த மினிஸ்டராக இருக்கக்கூடிய குலச்சிறைங்கிறவரும் அந்த ஒய்ஃபாக இருக்கக்கூடிய ராஜா மாரவர்மனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய மங்கையர்கரசியும் பண்ணிகிட்டே இருக்கா. அந்த அம்மா மங்கையர்கரசி அம்மா தன்னுடைய புடவை ப்ளவுஸ்க்குள்ளே அங்கெல்லாம் மறைச்சு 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 இந்த விபூதி பொட்டலத்தையும் ருத்ராட்சத்தையும் வச்சுட்டுருப்பாளாம். நன்னா தெரியும் அந்த அம்மாவுக்கு பத்தியனுடைய ஆர்டரை ஒபே பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ராஜ துரோகம்னே சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த மினிஸ்டருக்கும் நன்னா தெரியும் ராஜாவுடைய ஆர்டரை நம்ம டிஸ்ஓபே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் அதையும் மீறி அவளுக்கு அந்த சிவ பக்திங்கிற அந்த அதுதான் அவளுக்கு தலை தூக்கிது. ஸோ தெரியாமல் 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 இவாள் ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருந்தா. சரி, ஆனால் என்ன பண்ணுறது? இந்த சாஸ்வதமாக இருக்கக்கூடிய இந்த சனாதன தர்மத்தை எப்படி நம்ம மறுபடியும் பாண்டிய நாட்டில் தழைத்து ஓங்க வைக்கிறது அப்படின்னு இவா ரெண்டு பேரும் யோசனை பண்ணிகிட்டே இருக்கா மனசுக்குள்ள. ஆனால் ப்ரிக்கிங்காக இருக்குது, ராஜாவுடைய ஆர்டரை டிஸ்ஓபே பண்ணுறோமேன்னு. ஆனால் ஒரு சைடு வந்து அந்த சனாதனத்தை நம்பிக்கை, அதனுடைய நம்பிக்கை, அந்த தர்மத்தை மேலே இருக்கக்கூடிய இந்து தர்மத்தின் மேலே இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த சிவபக்தி அவளை இந்த மாதிரி பண்ண வைக்கிறது. சரி, இப்போ என்ன பண்ணுறது? தைரியமாக நம்மளால் நம்மளுடைய மதத்தை ஃபாலோ பண்ண முடியல, நம்மளுடைய பூஜையை பண்ண முடியலையே, இதுலேருந்து எப்படி நம்ம விமோச்சனம் அடையிறது அப்படின்னு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் இந்த மனக்கவலை ஜாஸ்தியாகிட்டே வருது இந்த அம்மாவுக்கும் இந்த குலச்சிறை மினிஸ்டருக்கும். அப்போது என்ன ஆறுது? எப்படி அந்த சனாதன தர்மத்தை மறுபடியும் தழைத்தோங்கிறதுக்கு என்ன பண்ணினா? நாளை தொடர்தில் பார்க்கலாமா?